சேலம் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளரை சஸ்பெண்ட் செய்ய ஆசிரியர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறார்கள். இது பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் குமரேசன் இணைப்பில் இருக்கிறார். குமரேசன், உயர்கல்வித்துறை ஆதாரங்களுடன் கடிதம் எழுதியும் இப்போது வரை இன்று கடைசி நாள், அவருடைய பணி ஓய்வுக்கு கடைசி நாள் இருக்கும் இந்த கடைசி நாள்ல கூட அவர் சஸ்பெண்ட் செய்யாமல் இருக்காங்க. பேராசிரியர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறார்கள். இது பற்றிய விரிவான தகவல்கள்.
நிச்சயமாக, அதாவது பெரியார் பல்கலைக்கழகத்தில் கணனி மென்பொருள்கள் வாங்கியதில் முறைகேடு, பராமரிப்புக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் முறைகேடு, அதே போல தீனதயாள் உபாத்தியாய திட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய நிதியில் முறைகேடு என பல்வேறு முறைகேடுகள் தற்போது பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் தங்கவேலு மீது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாகத்தான் அவர் மீது சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசு இரண்டு முறை அறிவித்திருக்கிறது. கடந்த ஏழாம் தேதி பெரியார் பல்கலைக்கழக பதிவாளரை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என அரசு செயலாளர் ஏற்கனவே கடிதம் அனுப்பியும் இருபது நாட்களுக்கு மேலாகியும் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனைத் தொடர்ந்துதான் நேற்று முன்தினம் மீண்டும் ஒரு கடிதம் அனுப்பி உடனடியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியும் ஜெகநாதன் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் தான் தற்போது இரண்டாவது நாளாக பெரியார் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தினரும் அதே போல தொழிற்சா தொழிலாளர் சங்கத்தினரும் இணைந்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக நேற்று காலை இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தை முற்றுகையிட்டு அவர்கள் தொடர் ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள். துணைவேந்தர் ஜெகநாதன் உடனடியாக பதிவாளர் தங்கவேலுவை பணியிட நீக்கம் செய்ய வேண்டும் என அந்த ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி தான் அவர்கள் தொடர்ந்து கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். இந்த நிலையில் தான் நேற்று உயர்நீதிமன்றத்தில் தடை கோரி ப பதிவாளர் தங்கவேலு ஒரு மனுவை தாக்கல் செய்தார். அதில் கூட உயர்நீதிமன்ற நீதிபதி உடனடியாக பதிவாளர் தங்கவேலுவை பணியிட நீக்கம் செய்ய வேண்டும், அவர் மீது குற்றங்கள் நிரூபணமாகி இருக்கிறது என்று உயர்நீதிமன்றம் கூறியிருக்கிறது. மேலும் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் ராஜகண்ணப்பன் அவர்களும் தெரிவித்திருக்கிறார். கடும் எச்சரிக்கை தெரிவித்தும் கூட ஜெகநாதன் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து தான் தற்போது இரண்டாவது நாளாக முற்றுகையிட்டு ஆசிரியர் சங்கத்தினரும் அதே போல தொழிற்சங்கத்தினரும் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் குறித்து அவர்களிடமே கேட்போம். சார், இப்ப நீங்க வந்து தொடர்ச்சியான ஒரு போராட்டத்தை அரங்கி இருக்கிறீங்க. இன்னைக்கு உயர்நீதிமன்றமும் அவர் உடனடியாக ப பணியிட நீக்கம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் கூட ஜெகநாதன் இதுவரை அந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க
இந்த நடவடிக்கை ஜெகநாதனும் தங்கவேலோடு சேர்ந்து ஊழலுக்கு துணை போவதாகவே எங்கள் சங்கம் கருதுகிறது. மேலும் அரசின் உத்தரவை மதிக்காத இவர் மீது தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை சங்கம் கேட்டுக்கொள்கிறது.
சார்? ஆக்சுவலா இப்போ பார்த்தீங்கன்னா இன்றோடு அவர் வந்து பணி ஓய்வு பெற இருக்கிறார். இன்னும் கூட அவருக்கு வந்து சஸ்பெண்ட் நடவடிக்கை தொடரல. இது எப்படி பாக்குறீங்க? என்ன பண்ணணும்?
அதாவது பார்த்தீங்கன்னா நேற்றைய தகவல் படி இது உறுதிப்படுத்தப்பட்ட த தகவல் தான், ஆனால் முறைப்படி இன்னும் வரல. ஆனால் தொடர்ந்து நீங்கள் வந்து இன்றே பணி ஓய்வு பெறீங்களா இல்லை சூப்பர் அன்வேஷனில் மார்ச் முப்பத்தொன்னுல பணிகளை நீடிக்கிறீங்களான்னு ஒரு கடிதம் கொடுத்ததா நாங்கள் அறிய வரோம். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நீதிமன்றத்துக்கும் தமிழக அரசுக்கும் இந்த துணைவேந்தர் விடுற சவாலாக நாங்கள் கருதுகிறோம். அதனால் என்ன பண்ண போகிறோம்னா இன்று மாலையும் இந்த ஆர்ப்பாட்டம் தொடரும். அடுத்த கட்டமாக எங்கள் செயற்குழு ஆசிரியர் சங்க குழு இரண்டும் கூடி தமிழக முழுவதும் இருக்கிற தோழமை சங்கங்களை ஒருங்கிணைத்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை எங்கள் சட்ட ஆலோசகர்களோட ஆலோசனையின்படி எடுக்க இருக்கிறதா நாங்கள் இதுன்னு இருக்கிறோம். இன்று மாலையோட இந்த போராட்டத்தை முடிச்சுட்டு அடுத்த கட்டமாக அவருக்கு சூப்பர் அன்வேஷன் கொடுத்து அடுத்தது நீதிமன்றத்தையும் இந்த தமிழக அரசையும் மதிக்காத இருக்கிற இந்த துணைவேந்தரை கைது செய்யணும்னு சொல்லி எங்க போராட்டத்தை தமிழ்நாடு அளவில் கொண்டுட்டு போக போகிறோம். எங்களுடைய தோழமை சங்கங்கள், எங்களோடு இணைந்து இருக்கிற பெடரேஷனில் இருக்கிற தோழமை சங்கங்கள், எங்களுக்கு ஆதரவளிக்கிற தொழிற்சங்கங்கள், இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு பல்வேறு வகையில் குரல் கொடுத்து கொண்டிருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவர் இடத்திலையும் இந்த வாரம் முழுதும் முறையிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையாக மிகப்பெரிய போராட்டம் தமிழ்நாடு அளவில் ஒருங்கிணைச்சு பல சங்கங்கள் கலந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு போராட்டமாக முன்னெடுக்கலான் இருக்கிறோங்க சார்.
குறிப்பா வந்து இப்ப வந்து ஜெகநாதன் அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு உயர்நீதிமன்ற உத்தரவு மதிக்கல, அரசோட உத்தரவு மதிக்கல, இவ்வளவு இருக்கிறதுக்கு என்ன காரணமா நினைக்கிறீங்க?
நிச்சயமா வந்து அவரோட அதாவது இந்த பழனிசாமி கமிட்டியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பதினாலு குற்றச்சாட்டு நிரூபணமாயிருந்தா அறிய வரும். இதில் வந்து எட்டு குற்றச்சாட்டு தான் வந்து தங்கவேல் மேலே இருக்கு. மீதி குற்றச்சாட்டுகளில் துணைவேந்தரும் இருக்கார். இவரை ரிலீவ் பண்ணி இதுன்னுட்டா இந்த நேற்று நீதிமன்றத்தை நாடனதாகட்டும் எல்லா விஷயத்திலையும் தன்னோட ஊழலும் வெளியே பட்டுரும், தானும் மாட்டிக்குவோம், அதனால தன் கூட்டாளியை காப்பாற்ற நினைக்கிறது தான் இந்த துணைவேந்தரோட முழுமையான இதாக இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. போனால் ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாங்கிற ஐடியாவில் இருப்பார்.
நிச்சயமாக அதாவது பல கோடி ரூபாய் ஊழல் பெரியார் பல்கலைக்கழக தங்கவேல் பதிவாளர் தங்கவேல் மீதும் நிரூபணமாகி இருக்கிறது. அதே போல பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தராக இருக்கக்கூடிய ஜெகநாதன் மீதும் நிரூபணமாகி இருக்கிறது. இந்த நிலையில் அவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது? குறிப்பாக அரசு இரண்டு முறை பரிந்துரை செய்திருக்கிறது, உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது, உயர்கல்வித்துறை அமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற அந்த குற்றச்சாட்டை முன்வைத்து தான் தற்போது அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்று அவர் பணி ஓய்வு பெறும் கடைசி நாளாகும். ஆனாலும் கூட அவர் அதாவது இந்த உயர்கல்வி அதாவது கல்வித்துறை சாசனப்படி அவர் மார்ச் அதாவது மாணவர்கள் கல்வி பாதிக்கக்கூடாது என்பதற்காக மார்ச் முப்பத்தொன்று வரை பணி நீடிக்கலாம். அதன் அடிப்படையில் நீங்கள் ஏன் பணியாற்றக்கூடாது என்ற ஒரு கடிதத்தையும் துணைவேந்தர் அவருக்கு அனுப்பியிருக்கிறார். அதாவது அவரை பணியிடை நீக்கம் செய்வதை விட்டுவிட்டு அவருக்கு பணி நீடிப்பு தருவதற்காக துணைவேந்தர் முயற்சி சென்று கொண்டிருக்கிறார். எனவே துணைவேந்தர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைத்துதான் தற்போது அவர்கள் ஒரு கடுமையான போராட்டத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் இதோடு முடியாது, இன்னும் தொடர்ந்து இன்று மாலை நீடிக்கும். அது மட்டுமில்லாமல் பல்வேறு சங்கங்களை ஒன்றிணைத்து இந்த போராட்டத்தை கடுமையாக்கும் என்ற வகையில் தான் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி குமரேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.